வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம புதுசா ஒரு கதை பார்க்க போறோம். இந்த கதைக்கு நான் வச்சிருக்கிற தலைப்பு தொலைந்த நிலவும் திரும்பி வந்த வானமும். நம்ம எல்லாருக்குள்ளயும் ஏதோ ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை இருக்கு, இல்லன்னு நான் சொல்லவே மாட்டேன். அப்படி இருக்கிற பட்சத்துல அப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மையை நமக்கு நெருக்கமானவங்க கிட்ட காட்டினா நம்மளோட வாழ்க்கை எப்படி மாறும்ன்ற கதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம ஹீரோ வந்து சந்தோஷ், ஒரு அப்புறாணி பையன். பசிக்குதுன்னா கூட அவங்க அம்மா கிட்ட பசிக்குதுன்னு சொல்ல மாட்டான். எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசுற ஆள் அவன் கிடையவே கிடையாது. அதே மாதிரி கெட்ட பழக்கமெல்லாம் இல்ல. ஆனா அவனுக்கு ஒரு ஆசை, அது நம்ம ஹீரோயினி பவானி மேல. அப்படியே இவனுக்கு ஆப்போசிட் அவ நல்லா ஜாலியா பேசுற ஒரு பொண்ணு, துரு துருன்னு இருப்பா. ஒன்னாதான் ஸ்கூல்ல இருந்து படிச்சாங்க. இவனை பத்தி எல்லாமே அவளுக்கு நல்லா தெரியும். அவளுக்கு இவனை ரொம்ப பிடிக்கும். சொல்ல போனா இவளுக்குள்ள இருக்கிற காதலை இவளாதான் முதல்ல போய் சொன்னா. ஆனா அவனுக்கு இருக்கு, அதை அவன் வெளிப்படுத்த தயங்கிக்கிட்டு பிள்ளை அமைதியாவே ரொம்ப நாள் ஓட்டிட்டு இருந்தான். அது அவளுக்கு தெரிஞ்சதும் அவ்வளவுதான் இந்த பையன், இவன் கிட்ட எல்லாம் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்க கூடாது, இவன் எப்படி இருக்கானோ அப்படியே நம்ம வச்சுக்கிட்டா மட்டும்தான் தங்கமான பிள்ளைதான், அது பத்தாதான் நம்மளுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துதான் ப்ரப்போஸ் பண்ணணுமா, அதெல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு இவன் இப்படி இருக்கிறதே ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளையா வேற இருக்கு. ஆனா இவ கூட பழக ஆரம்பிச்சதுல இருந்தே ஒரு சின்ன சின்ன மாற்றம் அவனுக்குள்ள வர ஆரம்பிச்சது. பழைய மாதிரி இல்லாம நல்லா ஜாலியா ஓரளவுக்கு முழுசா வெளியே வரலாட்டியும் கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளை வெளியில வந்து பேச ஆரம்பிச்சது. இப்படியே பல வருஷம் லவ். இவன் இப்படித்தான், இவன் கிட்ட நான் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் வச்சுக்க மாட்டேன். சொல்ல போனா இவனுக்கு எக்ஸ்பிரஷன் பண்ணவே தெரியாது. அதனால எதுக்கு அவனை போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு, அவனுக்கு எந்த வழியில அவனோட காதலை சொல்ல முடியுதோ அந்த வழியிலேயே சொல்லட்டும்னு அவ அந்த அளவுக்கு பெருசா எடுத்துக்கவே மாட்டான். ஆனா ரெண்டு பேரும் எப்போதுமே ஒன்னாவே இருந்தாங்க. ஒரு 10 வருஷத்துக்கு மேல ஒரே ரிலேஷன்ஷிப். இப்படி இருக்கிற நேரத்துல காலேஜ் எல்லாம் முடிச்சு இவன் நல்லா படிக்கிற ஆளு வேற, இவனுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருச்சு. அப்ப அவள்கிட்ட ஓடி வந்து சொல்றான், எனக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருச்சுன்னு. அவளுக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆனாலும் உன்னை எப்படிடா நான் இவ்வளவு நாள் விட்டு இருக்க போறேன்னு தெரியலையே, சரி நீ வர்ற வரைக்கும் நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன், நீ ஏன் நினப்போட மட்டும்தான் இருக்கணும், அதை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்த உனக்கு பாக்குற அளவுக்கு தைரியமும் இல்ல, நீ பார்க்க போறதும் இல்ல, அதனால என்னால உன்னை சந்தேகப்பட முடியாது, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் இல்லன்றதுக்காக சோகமாவே இருக்க கூடாது சரியா. இப்படி எல்லாம் அவ அவன்கிட்ட ஜாலியா பேசிட்டு அவளோட ஃப்ரெண்டு கிட்ட ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சா. ரொம்ப வருஷமா நாங்க ஒன்னாதான் இருக்கோம், திடீர்னு நான் எப்படி அவனை விட்டு இவ்வளவு நாள் பிரிஞ்சிருக்க போறேன்னு தெரியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அவன் கிட்ட சொன்னா அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவான், அதனால நான் அவன் கிட்ட சொல்லல. ஆனாலும் இதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த வலியை என்னால பொறுத்துக்க முடியலன்னு சொல்லி அவ ஃப்ரெண்டு கிட்ட பயங்கரமா கதறி அழுதுட்டு இருந்தா. இந்த லூசு பையன் அதை ஒரு ஓரத்துல நின்னு பாத்துட்டான். ஐயோ நம்மளுக்காக இவ இவ்வளவு கஷ்டப்பட்டு அழுகிறாளேன்னு நினைச்சு என்னைக்கு ஊருக்கு போறன்ற விஷயத்த அவன் சொல்லவே இல்ல. அவ அழுகிறத என்னால பார்க்க முடியாது, தாங்கிக்கவும் முடியாதுன்னு இப்போ ஒரு பெரிய முட்டாத்தனமான ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிச்சிட்டான். பிளைட்டுக்கு டைம் ஆச்சு. ஆனா இவகிட்ட எப்படியாவது தகவலை சொல்லணும். இந்த பதட்டத்துல ஓடினவன் பிளைட்டுக்குள்ள ஏறினதுமே வேக வேகமா அவளுக்கு மெசேஜ் பண்றான், நான் கிளம்பிட்டேன், நீ சந்தோஷமா இருன்னு. அதுக்குள்ளேயே சார் போன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆஃப் பண்ண சொல்றாங்க. அவனும் ஏதோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கடைபிடிக்கிற மாதிரி வேகமா ஆஃப் பண்ணிட்டான். பவானி ரொம்ப லேட்டா தான் அந்த மெசேஜை பார்த்தா. பார்த்ததுமே அவளுக்கு அவ்வளவு அழுகு. அந்த அளவுக்கு நான் இலக்காரமா போயிட்டேனா, நீ ஊருக்கு போறத கூட என்கிட்ட சொல்லாம போய்கிட்டு இருக்கியே, நான் கிளம்புறேன் சந்தோஷமா இருந்தா அதுக்கு அர்த்தம் என்ன, அப்ப என்னோட லவ் உனக்கு வந்து கிள்ளுக்கிற மாதிரி தெரியுதா, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு உனக்கு என்ன வந்துச்சு, அதுக்கு கூட உனக்கு நேரம் இல்லையா, அப்போ நான் காட்டின லவ்ல 1% கூட நீ என் மேல காட்டலன்னு இப்போ எனக்கு நல்லா புரியுதுன்னு அவள் பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிட்டா. இப்படி அப்ராணியா இருந்த பையன் எப்படி ஒரு வேலையை பார்த்துட்டு போயிட்டான்னு அவ தினமும் அழுக ஆரம்பிச்சிட்டா. ஆனா அந்த மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் அவளும் கோபத்துல ரிப்ளை பண்ணா, அப்போ நான் காதலிச்ச அளவுக்கு நீ என்ன காதலிக்கல அப்படிதானே, இவ்வளவு நாள் டைம் பாஸ்க்கு என்ன யூஸ் பண்ணிட்டு இருந்தியா, இதுக்கப்புறம் நீ என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லி கோபமா ரிப்ளை பண்ணிட்டு நம்ம பிள்ளை லவ் ஃபெயிலியர்ல தினமும் அழுதுட்டு இருக்கு. ஆனா இந்த மெசேஜ் பார்த்ததுமே அவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அவ அழுக கூடாதுன்னு நினைச்சு நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோமோன்னு அவனுக்கு மனசுக்குள்ள இப்போ உறுத்த ஆரம்பிச்சது. இப்போ உறுத்தி என்ன பண்றது, போகும்போது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம், எப்படி அழுகுதான் போறான்னு அவனுக்கும் தெரியும், ஏன் அந்த அழுகையை பார்த்துட்டு போனாதான் என்னவா, அதை சொல்லி புரிய வைக்கவும் செய்யாம இவளுக்கு மறுபடியும் எப்படா மெசேஜ் பண்றதுன்னு தயக்கத்தோடயே அவன் அப்படியே விட்டுட்டான். அப்படியே வருஷம் கடற ஆரம்பிக்குது. பவானி ஒரு நல்ல ஓவியர். அவளோட டிப்ரெஷன்ல இருந்து வெளியில வர்றதுக்காகவே நிறைய வரைய ஆரம்பிச்சா. இப்படியே பல வருஷமா வரைஞ்சு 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 ஒரு பெரிய ஆர்ட் கேலரி திறந்துட்டா. அந்த அளவுக்கு அவளோட டிப்ரெஷன் அவளை போட்டு பயங்கரமா வாட்டி எடுத்துருச்சு. என்னதான் அவன் வெளிநாட்டுல இருந்தாலுமே இவ என்ன பண்றா ஏது பண்றான்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்பப்ப கேட்டுட்டே இருப்பான். இப்படி ஒரு ஆர்ட் கேலரி அவ ஸ்டார்ட் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சதுமே அவன் அங்கிருந்து வேக வேகமா ஓடி வந்தான். இப்போ ஓடி வந்து என்ன செய்யறது, ரெண்டு வார்த்தை ஒழுங்கா பேசிருக்கலாம்ல. சரி சரி இவன் பேசாதனாலதானே இப்படி ஒரு ஆர்ட் கேலரி அவ திறந்திருக்கா, அந்த விஷயத்துல வேணா நம்ம சரின்னு ஒத்துக்கலாம். இப்போ அவன் நேரா உள்ள வந்தான். ஒரு ஒரு படமா பார்த்துட்டே வந்தான். கடைசியா ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தை பார்த்ததுமே அவனுக்கு கண்ணெல்லாம் கலங்கி போயிடுச்சு. சின்ன வயசுல அவளுக்காக ஒரு கர்ச்சீஃப் வாங்கிட்டு வந்தான். அது ஒரு ப்ளூ கலர் கர்ச்சீஃப். அதை அவ கையில கொடுக்க போகும்போது அவன் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே கொடுத்தான். இதை மட்டும் நீ தொலைச்சன்னு வையே, என்னையே நீ தொலைச்ச மாதிரி, அதனால இதை நான் உன்கிட்ட கொடுக்க போறது கிடையாது, நானே வச்சுக்கிறேன்னு சொல்லி அதை அப்படியே அவனோட பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டான். அடப்பாவி, என்னடா கொடுக்காம விட்டுட்ட, முத முறையா எனக்குன்னு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்க, அதை என் கையில கொடுக்க வேணாமா, நீ ஏன் வச்சுக்கிட்டா எப்படி, அதெல்லாம் தொலைக்க மாட்டேன் குடு குடுன்னு சொல்லி அவ கெஞ்சி பார்த்தா. ஆனா அவன் சொல்லிட்டான், இங்க பாரு, நீ மட்டும் தொலைச்சானா நம்ம ரிலேஷன்ஷிப் இல்லாம போயிடும், இது ரொம்ப சென்டிமெண்டான ஒரு விஷயம், அதனால இதை நானே வச்சுக்கிறேன்னு சொல்லி அவனே வச்சுக்கிட்டான். இப்ப அங்க என்ன வரைஞ்சிருக்கு தெரியுமா? ஒரு சின்ன பிள்ளை பறந்து வர்ற அந்த நீல கர்ச்சிப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதை பார்த்ததுமே இன்னும் இந்த பிள்ளை நம்மள தானா நினைச்சிட்டு இருக்கு, அட முட்டா பையிலே, நாலு வார்த்தை சேர்ந்தாப்புல பேசிருக்கலாம்ல, எவன் எவங்கிட்டயே பேசிட்டு இருக்கோம், உன் ஆளுகிட்ட பேசுறதுல உனக்கு என்னடா கூச்சம்னு அவனுக்கு அவனே மண்டையில அடிச்சுக்கிட்டான். ஆனா அவன் பாக்கெட்டுக்குள்ள இருந்து அந்த கர்ச்சிப் எடுத்து வெளியில வச்சான். அந்த டிராயிங்கோட மீனிங் யாருக்கும் தெரியாம இருந்திருக்கலாம், ஆனா அவளுக்கும் அவனுக்கும் தெரியும். அவன் என்ன மீனிங்ல அந்த கர்ச்சிப்பை அவனே வச்சிருந்தான்னு அவனுக்கு தெரியும். ஆனா இப்ப வந்த சண்டையில இவ மனசுக்குள்ள வந்த ஒரு விஷயம், அதை இப்ப கனெக்ட் பண்ணி பார்த்துதான் இந்த டிராயிங் வரைஞ்சிருக்கா. நம்ம காதலுக்கு அடையாளம் இந்த ப்ளூ கலர் கர்ச்சிப்னு சொல்லி கொடுத்தவன் என் கையில கொடுக்கணும்ல, அதை கொடுக்காம அவனே வச்சுக்கிட்டான். அதுல இருந்தே தெரிய வேணாமா அவனோட காதல் எனக்கு கொடுக்கலன்னு சொல்லின்னு அவள் ரொம்ப ஏக்கமா அந்த படத்தை வரைஞ்சிருக்கா. அவ மேலையும் தப்பு கிடையாது, ஏன்னா நம்ம பையன் செஞ்ச வேலை அப்படி. நாலு வார்த்தை நல்லபடியா பேசியிருந்தா அவளுக்கு எதுக்கு இவ்வளவு சோகம்? இப்படி தயக்கப்பட்டு தயக்கப்பட்டு கடைசியில அந்த பிள்ளை டிப்ரெஷன்ல ஆக்கி விட்டுட்டு சாரு வெளிநாட்டுல இவ்வளவு நாள் கவலையில இருந்திருக்காரு, எதுக்கு இப்படி? இதையெல்லாம் பார்த்துட்டு அவன் அவனோட பாக்கெட்டுக்குள்ள இருக்கிற அந்த நீல கலர் கர்ச்சீஃப் எடுத்துட்டு அந்த படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு ரொம்ப சோகமா வெளியில போயிட்டான். அவனுக்கே ஒரு மாதிரி மனசெல்லாம் குத்த ஆரம்பிச்சது. பின்ன குத்தாதா? யாருமே அந்த டிராயிங் பக்கத்துல போய் நிக்கவே இல்ல. அங்க நிறைய டிராயிங் இருக்கு, ஆனா இவளுடைய எமோஷனோட கனெக்ட் ஆகுற ஒரே ஒரு டிராயிங்னா அது அந்த சின்ன பிள்ளை அந்த கர்ச்சீஃப்காக வெயிட் பண்ற மாதிரியான டிராயிங் மட்டும்தான். அது பக்கத்துல ஒருத்தர் நின்னுட்டு போறாருன்றது பார்த்ததுமே இது எதுவும் சேல்ஸ் ஆயிருச்சான்னு பக்கத்துல பார்க்க வந்தா. பார்க்க வந்ததுமே கீழே பார்த்தா அந்த நீல கலர் கர்ச்சீஃப், அவன் வாங்கி கொடுத்த அந்த கர்ச்சீஃப். அதை பார்த்ததுமே அவளுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. அட படுபாவி, என்னடா இப்படி இருக்க, ஒரு வருஷம் 2 வருஷம் பழக்கமா நம்ம 10 வருஷமா பழகிட்டு இருக்கோம், என்கிட்ட கூட நீ ஓப்பனா பேசி பழகலன்னா யாருக்கிட்டதான் ஓப்பனா பேசி பழக போற? நீ என்கிட்ட வெளிப்படையா பேசாதனால நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா?
நீ எப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சு நான் தான் லூசுத்தனமா நடந்துகிட்டே போலன்னு அவ கர்ச்சிப்பை தூக்கிக்கிட்டு வெளியில ஓடி வந்தா. ஆனா அவன் வேகமா போய் ஒரு டாக்ஸில ஏறி உட்கார ஆரம்பிச்சிட்டான். அந்த நேரத்துல அவ ரொம்ப மூச்சு வாங்கிக்கிட்டு அவன் கார்ல ஏறுறத பாத்துட்டா. அவனால இப்ப பேசவே முடியல, பயங்கரமா மூச்சு வாங்குது. அந்த கர்ச்சிஃப அவ கையில புடிச்சுக்கிட்டே ஓடி வந்தவ காரை நிப்பாட்டுங்கன்னு சொல்ல கூட முடியல, அவ்வளவு மூச்சு வாங்குது. அப்படியே அந்த கர்ச்சிஃபோட தூக்கிக்கிட்டு கையை ஆட்ட ஆரம்பிச்சதுமே அது பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கர்ச்சிஃப அவ ஒழுங்கா பிடிக்கல. ஆனா இவன் காருக்குள்ள ஏறினதுமே அவ கூப்பிடவே இல்ல, யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்குன்னு வெளியில வந்துட்டான். வெளியில வந்து பார்த்தா அந்த ப்ளூ கலர் கர்ச்சிஃப் பறந்து வருது. என்னடா நம்ம கர்ச்சிஃப் பறந்து வருதுன்னு அவன் ஒரு பக்கம் ஓடி போய் பிடிக்க, ஐயோ கர்ச்சிஃபை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு இவ ஒரு பக்கம் போய் பிடிக்க, இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்தாப்ல குஷி படத்துல மாதிரி அந்த கர்ச்சிஃபை பிடிச்சிட்டாங்க. யாருடா நம்ம கர்ச்சிஃபை பிடிக்கிறதுன்னு அவன் அவளை பார்க்க, இவளும் அவனை பார்க்க, அவ்வளவுதான். பார்க்காத வரைக்கும் தானே கோபம், பார்த்ததுக்கு அப்புறம் என்ன கோபம். அவனை பார்த்ததுமே அவ கண்ணுல இவ்வளவு நாளா கட்டி வச்சிருந்த அந்த டேம் ஒரே ஓடதான் கண்ணீர் மலமலமலன்னு வர ஆரம்பிச்சது. நீ கூட இந்த கர்ச்சிஃபை கொடுக்காததுக்கு அப்புறம் உன் காதலியே என்கிட்ட கொடுக்கலையேன்னு நினைச்சிட்டேன். நீ எப்படி ஆளுன்னு தெரிஞ்சு நான் உன் மேல கோவப்பட்டிருக்க கூடாது. உன் கூட சண்டை போட்டாவது ஏன்டா என்கிட்ட சொல்லாம போனோன்னு பிரச்சனை பண்ணிருக்கணும். அதை செய்யாம நான் விட்டுட்டேன். நான் தான் அப்படி செய்யலன்னா உனக்கு என்ன வந்துச்சு? நீ எனக்கு மறுபடியும் போன் பண்ண மாட்டியா? நான் தாண்டா உன் மேல கோவமா இருக்கணும், என்னமோ நீ கோவமா இருக்கிற மாதிரி பேசாம இவ்வளவு நாளா இருந்திருக்கன்னு அவ செல்லமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவன் சொன்னான், நீ சொல்றது சரிதான், நான் வேலை பாக்குற இடத்துல எத்தனையோ பேரை டீல் பண்ணி அவங்க எல்லாரையுமே சரி பண்ணி நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் சொல்லி நிறைய பேரை வேலை வாங்கினேன். ஆனா என்னால மனசு விட்டு உன்கிட்ட கூட ஃப்ரீயா இருக்க முடியலன்னா அப்புறம் என்ன நான் லவ் பண்ணியிருக்கேன், அப்படி என்ன நான் பழகி இருக்கேன்? நான் உன்கிட்ட பேசாததுக்கு அப்புறம் தினம் தினமும் என்னால நிம்மதியா தூங்க முடியல. எப்போதுமே உன்கிட்ட பேசி பேசி கடைசியில நீ பேசாம போனதை பார்த்ததுமே என்னால ஒன்னும் தாங்கிக்க முடியல. நீ அழுதுருவியோன்னு பயந்துதான் உன்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஓடி போனேன். அழுதாலும் பரவாயில்ல, சமாதானப்படுத்திட்டு போகணும்னு இந்த அறிவு கட்ட மண்டைக்கு தெரியல பத்தியா? ஆனா இனிமே நான் அப்படி இருக்க மாட்டேன். I am very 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 sorry. இப்ப அந்த சின்ன பொண்ணுக்கு அந்த ப்ளூ கலர் கர்ச்சிப் கிடைச்சிருச்சா இல்லையான்னு சொல்லி அவளை சிரிக்க வைக்கிறதுக்காக அவன் அப்படி பேசும்போது கண்ணீர் ஒரு பக்கம் தார தாரையா போய்கிட்டு இருக்கு. அந்த அணையை மறுபடியும் அவளால கட்ட முடியல, அந்த கண்ணீரை தடுத்து நிப்பாட்ட முடியல. கடைசியில கட்டி பிடிச்சு ஓன்னு அழுக ஆரம்பிச்சுட்டா. அவ அழுது முடிக்கிற வரைக்குமே அவன் எதுவுமே பேசல. நம்ம யார்கிட்ட வேணாலும் பேசுறதுக்கு தயக்கப்பட்டுக்கிட்டு இல்ல தாழ்வு மனப்பான்மை, அப்படி இல்லைன்னா நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கோ அதை சொன்னா அவங்க எப்படி எடுத்துப்பாங்க, இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பேசாம இருக்கும். ஆனா இதை மத்தவங்க கிட்ட காட்டினா பரவாயில்ல, நமக்கு உரிமைப்பட்டவங்க கிட்ட நம்ம யாரோட ஒன்னா சேர்ந்து வாழ போறோமோ அவங்க கிட்ட காட்டி என்ன ஆக போகுது? அப்படி காட்டினா தன்னோட வாழ்க்கையும் போகும், அவங்களோட வாழ்க்கையும் போகும். பரவாயில்ல, சண்டை போடுவோம், அடிச்சு மல்லு கட்டுவோம், பின்னாடி சேர்ந்துக்கலாமே, தப்பா நினைச்சா நினைக்கட்டும், அதை எப்படி நம்ம சரி பண்ண போறோம், நம்மளோட மனப்பிடியில இருந்து நம்ம எப்படி வெளியில வர போறோம்? அப்படி வந்தா தானே வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும், நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் நம்ம சந்தோஷமா வச்சுக்க முடியும். இப்படி இந்த சந்தோஷ் பையன் அவளை சந்தோஷம் இல்லாம ஆக்கிட்டு இப்போ வந்து சந்தோஷப்படுத்திட்டு இருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.